பொங்கல் வைக்கிறதுக்காக எல்லா பறவைங்களும் காட்டுல ஒரு இடத்துல ஒண்ணு கூடுனாங்க. மீனு குருவியோ ஒரு ஒருத்தருக்கும் தனித்தனி வேலையை பிரிச்சு கொடுத்தது. அவங்கவங்க பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான பொருட்களை சேகரிக்க போனாங்க. ஆனா அந்த சோம்பேறி காகம் மட்டும் அந்த இடத்துல இருந்து நகரவே இல்லை.
கோரி அக்கா, நீங்க பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான விறகு கட்டைகளை எடுத்துட்டு வாங்க. நான் போய் பக்கத்துல இருக்க கிராமத்துல இருந்து அரிசி பருப்பெல்லாம் வாங்கிட்டு வரேன்
அப்படின்னு சொன்ன மீனு பிறகு அந்த பொருட்களை சேகரிக்க போனா.
அட, என்ன இந்த மீனும் நம்மள போய் விறகு கட்டையை எடுத்துட்டு வர சொல்லுது? எனக்கே காலையில இருந்து ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்கு. கொஞ்ச நேரம் தூங்குனா நல்லா இருக்கும்.
கொஞ்ச நேரம் கழிச்சு மீனு குருவி பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான அரிசி பருப்பு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்தது. இதே மாதிரி மற்ற பறவைங்களும் அவங்க அவங்களுக்கு சொன்ன வேலைய செஞ்சாங்க.
என்ன இன்னமும் இந்த கோரி அக்காவை காணும்? விறகு கட்டைகளை எடுத்துட்டு வர சொல்லி அவங்கள அப்பவே அனுப்புனேன், என்னாச்சுன்னு தெரியலையே
அப்படின்னு சொல்லி மீனு குருவி யோசிச்சா. அந்த நேரம்னு பார்த்து கோரிக்காகம் அங்க வந்தது.
என்ன கோரி அக்கா, விறகு கட்டைகளை எடுத்துட்டு வர சொன்னா நீங்க மட்டும் வந்து நிக்கிறீங்க? ஆமா, விறகு கட்டைகள்லாம் எங்க? ஐயோ மீனு, அதை ஏன் கேக்குற? நானும் காடு முழுக்க தேடிட்டேன், எங்கேயுமே எனக்கு விறகு கட்டைகளே கிடைக்கல. அதான் அசந்து போய் வீட்டுக்கு வந்துட்டேன்.
என்ன கோரி சொல்ற? இந்த காட்டுல விறகு கட்டைகள் இல்லையா? உன்னை போய் அவ விறகு எடுக்க அனுப்புனா பாரு. இரு மீனு, நான் போய் எடுத்துட்டு வரேன். எப்ப பார்த்தாலும் இந்த கோரிக்கு சோம்பேறித்தனம் தான் அப்படின்னு சொல்லிட்டு
கபூதர் அங்கிருந்து விறகு கட்டைகளை எடுக்கிறதுக்கு போணுச்சு. கொஞ்ச நேரத்திலேயே கபூதர் விறகு கட்டைகளை எடுத்துட்டு வந்தது. மத்த பறவைங்க உதவியோட மீனு குருவி ரொம்ப சந்தோஷமா பொங்கல் வைக்க ஆரம்பிச்சா. கொஞ்ச நேரத்திலேயே பொங்கலோட வாசம் அந்த காடு முழுக்க வீச ஆரம்பிச்சிச்சு.
மீனு, என்ன ஒரு அற்புதமான வாசனை! எனக்கு எப்படா இத சாப்பிடுவோம்னு இருக்கு. மிட்டு, கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோ, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. நானும் கபூத்தரனாவும் போய் ராஜாவை கூப்பிட்டுட்டு வரோம். அதுக்கப்புறமா நாம கடவுளுக்கு படைச்சிட்டு இந்த பொங்கலை எல்லாரும் ருசி பார்க்கலாம். சரி மீனு, அப்படின்னா நீங்க போய் உடனே கூப்பிட்டுட்டு வாங்க.
பிறகு கபூத்தரும் மீனுவும் சேர்ந்து ராஜாவை கூப்பிடுறதுக்கு காட்டுக்குள்ள போனாங்க.
என்ன இந்த மீனு பொங்கலை செஞ்சது நமக்கு கொடுப்பான்னு பார்த்தா இவன் என்னடானா ராஜாவை கூப்பிட போறேன்னு போயிட்டா. ஐயோ, இந்த பொங்கலோட வாசனை வேற என்ன ரொம்பவே சுவை பார்க்க தூண்டுது.
மிட்டு, நாளுக்கு நாள் இந்த குள்ளநரியோட அட்டகாசம் தாங்க முடியல. நேத்து பக்கத்துல இருக்கிற பறவையோட முட்டைய வந்து எடுத்து சாப்பிட்டுருச்சு. பாவம் அந்த புல்புல் எவ்வளோ அழுதுச்சு தெரியுமா? நீ வேற முட்டையிட்டு இருக்க, இங்க வந்து வேற நிக்கிற. எனக்கு என்னமோ இன்னைக்கு அது உன்னோட முட்டைய சாப்பிட்டுருன்னு தோணுது.
என்ன கோரி சொல்ற? அட கடவுளே, நானே 2 வருஷம் கழிச்சு இப்பதான் முட்டையிட்டு இருக்கேன். நான் போய் உடனே என் முட்டைய பாக்குறேன். நீ பத்திரமா இந்த பொங்கலை பாத்துக்கோ. என்ன?
சரி சரி, நீ வேகமா வீட்டுக்கு போ. மீனு வர்ற வரைக்கும் இந்த பொங்கலை நானே பத்திரமா கவனிச்சுக்கிறேன். அந்த சந்தர்ப்பத்துக்காக காத்துட்டு இருந்த கோரி பிறகு அந்த பொங்கல் பானை பக்கத்துல போனா. அதுல இருந்து கொஞ்சம் பொங்கலை எடுத்து சாப்பிட்டா. அதோட சுவையில மெய் மறந்து போன கோரி முதல்ல கொஞ்சமா சாப்பிட ஆரம்பிச்சவ இப்போ அந்த பானையில இருக்கிற மொத்த பொங்கலையும் சாப்பிட்டு முடிச்சா. என்ன இது, பொங்கல் பானை தலைகீழ கிடக்கு, பக்கத்துல வேற கோரி படுத்து நல்லா தூங்கிட்டு இருக்கு. மிட்டு, நீ எங்க போன? உன்னையும் தானே நான் பாத்துக்க சொல்லிட்டு போனேன். இங்க பாரு, இதுல இருந்த பொங்கல் கொஞ்சம் கூட காணும்.
நான் என்னோட முட்டை பாதுகாப்பா இருக்கான்னு பாக்குறதுக்கு தான் போனேன். ஆனா திரும்பி வந்து பார்த்தா இங்க பொங்கல் பானை காலியா இருக்கு. எனக்கு என்னமோ இது அந்த குள்ளநரியோட வேலையா இருக்கும்னு தோணுது. ஆமா மிட்டு, நான் கூட அதுதான் நினைச்சேன். அந்த குள்ளநரி ரொம்ப மோசமா நடந்துக்குது. எல்லார் வீட்லயும் இப்பெல்லாம் திருடி சாப்பிடுறது அதுதான் போல.
என்ன மிட்டு சொல்ற? இப்படி நம்ம எல்லாருக்கும் செஞ்ச பொங்கலை அந்த நரி மட்டுமே சாப்பிட்டுடுச்சே.
அந்த நரி சாப்பிட்டதுலயும் ஒரு நல்லதுதான் நமக்கு நடக்க போகுது. இந்த பொங்கல்ல ஒரு விசேஷ பொருளை நான் கலந்திருக்கேன். அத அளவுக்கு அதிகமா ஒருத்தர் சாப்பிடும்போது கண்டிப்பா அவங்க துடி துடிச்சு இறந்து போயிடுவாங்க. என்ன மிட்டு சொல்ற? அப்படி என்ன பொருள் சேர்த்த? அத இப்போதைக்கு சொல்ல முடியாது. எல்லாரும் நாளைக்கு காலையில வரைக்கும் காத்துருங்க. கண்டிப்பா அந்த குள்ள நரி இறந்து போயிடும்.
இந்த மாதிரி நிறைய ஸ்டோரிஸை பார்க்க மறக்காம நம்மளோட Chittu Birds Stories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என்ன கோரி, குள்ள நரிய பத்தி சொல்றதுக்கு நீ ஏன் பயப்படுற? ஐயோ மிட்டு, தயவு செஞ்சு ஏதாச்சும் பண்ணி என் உயிரை காப்பாத்து. எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க, நான் பொய் சொல்லிட்டேன். அந்த குள்ள நரி இங்க வரல. பொங்கல் மேல இருக்கிற ஆசையில எல்லா பொங்கலையும் நான் தான் சாப்பிட்டேன். தயவு செஞ்சு என்னை எப்படியாச்சும் காப்பாத்துங்க. என்ன தந்திரமா பேசி என்னோட வீட்டுக்கு அனுப்பிட்டு இந்த பக்கம் நீ பொங்கல் எல்லாத்தையும் சாப்பிட்டிருக்க. எனக்கு அப்பவே தெரியும் இது உன்னோட வேலைதான்னு. அதனாலதான் நான் உன்கிட்ட ஒரு பொருளை கலந்துருக்கேன்னு சொன்னேன். ஒன்னும் பயப்படாத, நீ சாப்பிட்டது சாதாரண பொங்கல் தான், உனக்கு எதுவுமே ஆகாது.
அப்படின்னு மிட்டு சொன்னா. இது கேட்டு பறவைங்க எல்லாரும் சத்தம் போட்டு சிரிக்க ஆரம்பிச்சாங்க. பறவைங்க எல்லாரும் சிரிக்கிறத பார்த்து கோரி காகம் வெக்கி தலை குமிஞ்சி நின்னா.
ச்சே, இந்த கோரியால நம்ம எல்லாரும் சாப்பிட வேண்டிய பொங்கல் இப்ப நமக்கு கிடைக்காம போயிருச்சு.
கபூத்தரண்ணா, ஒன்னும் கவலைப்படாதீங்க. என்கிட்ட வேற ஒரு பொங்கல் இருக்கு. கடவுளுக்கு படைக்கிறதுக்காக கொஞ்சம் எடுத்து வீட்டுக்குள்ள வச்சிருக்கேன். இருங்க, நான் போய் அதை எடுத்துட்டு வரேன்.
அப்படின்னு சொல்லி மீனு குருவி அவ வீட்டுக்குள்ள இருந்து ஒரு பாத்திரத்துல பொங்கல் எடுத்துட்டு வந்தா. அந்த பொங்கலை பறவைங்க எல்லாரும் கடவுளுக்கு படைச்சிட்டு ரொம்பவே ருசிச்சு சாப்பிட்டாங்க.
நண்பர்களா, நாங்க எல்லாரும் எங்களோட காட்டுல பொங்கல் பண்டிகைய கொண்டாடிட்டோம்.
எங்களோட பொங்கல் பண்டிகை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி நீங்களும் ரொம்ப சந்தோஷமான ஒரு பொங்கலை கொண்டாடுங்க. அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
காகங்கள் ரெண்டு பேரும் காடுல மளிகை கடை நடத்திட்டு வந்தாங்க.
இந்த கடையில எப்ப பார்த்தாலும் சில்லறை வியாபாரம் தான் நடக்குது. இதை வச்சுக்கிட்டு எங்க நீங்க எனக்கு தங்க கம்மல் வாங்கி தர போறீங்க? வர வர அந்த ஆசையே எனக்கு குறைஞ்சு போச்சு.
கோரி, நீ அதெல்லாம் கவலைப்படாத. சீக்கிரமாவே நான் உனக்கு தங்க கம்மல் வாங்கி தருவேன்.
அந்த நம்பிக்கை எனக்கு கொஞ்சம் கூட இல்ல காலு. ஒன்னு ரெண்டு வியாபாரத்துல எங்க இருந்து தங்க கம்மல் வாங்க முடியும்?
அன்னைக்கு ராத்திரி பொழுதும் வந்தது.
நாம இப்படியே போனோம்னா கண்டிப்பா நம்மளால பெரிய லாபத்தை பார்க்க முடியாது. வாங்க, நாம போய் என்னோட மாமா கிட்ட அறிவுரை கேட்கலாம். அவரு ரொம்ப வருஷமா மளிகை கடை நடத்திட்டு வராரு. அவருக்கு தான் இதுல இருக்கிற சூட்சமங்கள் எல்லாம் தெரியும்.
காலையிலேயே பொழுது விடிஞ்சதும் கோரியோட மாமா வீட்டுக்கு வந்தாங்க.
மாமா, உங்ககிட்ட தொழில் ரகசியத்தை கேட்டுட்டு போலான்னு தான் வந்தோம். எங்களுக்கு பெருசா லாபமே வரமாட்டேங்குது. என்னமோ ஏழ்மையான நிலைமையில தான் இருக்கோம். ஆனா நீங்களும் ஒரு சின்ன மளிகை கடையை வச்சு இந்த அளவுக்கு ஒரு பெரிய வீட்டை கட்டிட்டீங்க. உங்களோட வியாபார தந்திரத்தை எங்களுக்கும் சொன்னீங்கன்னா எங்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும்.
என்னம்மா மருமகளே, இதுக்கு எதுக்கு நீ இவ்ளோ தயங்கி கேக்குற? ஆரம்ப காலத்துல நான் கூட ரொம்பவே சிரமப்பட்டேன். அதுக்கப்புறமா என்னோட வியாபாரத்துல சில விஷயங்களை நான் செஞ்சேன். அதுல இருந்துதான் எனக்கு இவ்ளோ லாபம் கிடைச்சது. நீங்களும் நாளையில இருந்து அதை செய்யுங்க.
அப்படின்னு சொல்லி கோரியோட மாமா அவனோட வியாபார தந்திரங்களை அவங்களுக்கு சொன்னான். காகங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா அவங்க வீட்டுக்கு வந்தாங்க.
காலு, மாமா சொன்ன மாதிரி இந்த டீ தூளுல நம்ம காய்ந்த இலைகளை சேர்க்கலாம். அப்பதான் அந்த பறவைங்களால கண்டுபிடிக்க முடியாது.
ஆ கோரி, ஆமா ஆமா, மாமா சொன்ன மாதிரி இதுல கொஞ்சம் நம்ம புளியங்கொட்டை தோலையும் சேர்க்கலாம். அப்பதான் சுவையும் மனமும் ஒரிஜினலா டீ தூள் மாதிரியே இருக்கும்.
மாமா சொன்ன மாதிரியே அரிசி பருப்புலையும் சின்ன சின்ன கூழாங்கற்களை கலந்தாங்க. அது மட்டும் இல்லாம மைதா மாவு, கோதுமை மாவு இது எல்லாத்துலயும் நிறைய களிமண்களை சலிச்சு அதுல கலந்தாங்க. இப்படியே அவங்க கிட்ட இருக்கிற எல்லா உணவுப் பொருட்கள்லயும் நிறைய கலப்பட பொருட்களை கலந்தாங்க. எல்லா கலப்பட பொருட்களையும் அவங்களோட கடையில வச்சு வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த நேரம்னு பார்த்து மிட்டு கிளி டீ தூள் வாங்குறதுக்கு வந்தது. காகங்கள் மிட்டு கிட்ட அந்த டீ தூளை ரொம்ப சந்தோஷத்தோட கொடுத்தாங்க. பிறகு மிட்டு கிளியோ தனக்கும் தன்னோட மனைவிக்கும் அந்த டீ தூளுல சுவையான டீய தயார் செஞ்சது.
என்னங்க இன்னைக்கு டீ இவ்ளோ மோசமா இருக்கு? எப்பயும் வாங்குற அதே கடையில தானே டீ தூள் வாங்குனீங்க?
ஆமா ஹரியாலி, அந்த காகங்களோட கடையில தான் டீ தூள் வாங்கினேன். ஆனா எதனால சுவை இவ்ளோ மோசமா இருக்குன்னு தெரியல. ஒருவேளை நீங்க டீ தூளை கம்மியா போட்டிருப்பீங்க. நாளையில இருந்து இன்னும் ஒரு 2 ஸ்பூனு அதிகமா போடுங்க. அப்பதான் நல்ல ஸ்ட்ராங்கான டீ நமக்கு கிடைக்கும்
அப்படின்னு சொல்லி கிளிகள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. இதே மாதிரியே காடுல இருக்கிற எல்லா பறவைகளும் அவங்க கிட்ட இருக்கிற கலப்பட பொருட்களை வாங்கி சமைச்சு சாப்பிட்டாங்க. இதனால காகங்களுக்கோ மளிகை கடையில பெரிய அளவுல லாபம் கிடைச்சது. இப்போ கோரி காகமும் அவ நினைச்ச மாதிரியே ஒரு தங்க கம்மலை வாங்கி காதுல போட்டுக்கிட்டா.
காலு, இந்த யோசனை நமக்கு முன்னாடியே வந்திருந்ததுன்னா இந்நேரம் நாமளும் மாமா மாதிரி ஒரு பெரிய வீடை கட்டியிருக்கலாம்.
இப்பயும் ஒண்ணும் கெட்டு போகல கோரி. நாம இத தொடர்ந்து பண்ணணும்னா எப்படியும் இன்னும் ஒரு 2-3 வருஷத்துல நாம வீட கட்டிடலாம்.
என்னது, இன்னும் 2-3 வருஷமா? காலு, என்னாலெல்லாம் அவ்வளவு நாள் காத்துட்டு இருக்க முடியாது. இங்க பாருங்க, இத்தனை நாளா நாம கலப்படம் பண்ணி வியாபாரம் பண்றோம். ஆனா அதை எந்த பறவையாலையுமே கண்டுபிடிக்க முடியல. நாம ஏன் இன்னும் கொஞ்சம் கலப்படம் பண்ணி அதே பொருட்கள்ல விற்க கூடாது? அப்படி வித்தோம்னா நமக்கு முன்னைய விட 2 மடங்கு லாபம் கிடைக்கும். சீக்கிரமாவே பணக்காரவங்களாவும் ஆகிடலாம்
அப்படின்னு கோரி சொன்னா. இது கேட்ட காலுவும் கலப்படம் பண்ண பொருட்கள்ல மறுபடியும் கொஞ்சம் கலப்பட பொருட்களை கலக்க ஆரம்பிச்சுது. இதனால காகங்கள் நிறைய லாபம் கிடைக்கும்னு எதிர்பார்த்தாங்க. மறுநாள் காலையில பொழுதும் விடிஞ்சுது. அன்னைக்கு காலையில கபூதர் அவங்க கிட்ட கோதுமை மாவு வாங்கலான்னு வந்தது. அவங்க நினைச்ச மாதிரியே நிறைய கலப்பட பொருளை கலந்த கோதுமை மாவை கபூத்தர் கிட்ட கொடுத்து விட்டாங்க. கபூத்தரும் அதை வாங்கிட்டு போய் சுவையான ரொட்டிய செஞ்சு சாப்பிட்டது. ரொட்டியை சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே கபூத்தரோட மனைவி லூசிக்கு ரொம்பவே தலை சுத்தி அவ மயக்கம் போட்டு கீழே விழுந்தா. இத பார்த்த கபூத்தர் ரொம்பவே பயந்து போயிடுச்சு. உடனே பக்கத்துல இருக்கிற மீனுவோட வீட்டுக்கு வந்தது. அந்த காட்டுல மீனு குருவிதான் பறவைங்க எல்லாருக்கும் கை வைத்தியம் பாப்பா. மீனு கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னது.
ஐயோ, என்ன சொல்றீங்க கபூதரனா? அப்படின்னா லூசியும் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாளா? அட கடவுளே, என்னாச்சு இந்த பறவைங்களுக்கு? எதுக்காக எல்லாரும் இப்படி மயக்கம் போட்டு கீழே விழுறாங்க?
என்ன மீனு சொல்ற? வேற யாருக்கு மயக்கம் வந்தது?
அண்ணா, இப்பதான் மிட்டு ஹரியாலிய கூப்பிட்டுட்டு வந்துச்சு. அவளுக்கும் ஒரே மயக்கமா. எனக்கு என்னமோ எல்லாருக்கும் ஃபுட் பாய்சன் ஆயிருக்கும்னு தோணுது. ஆனா எல்லாரும் வேற வேற வீட்டுல தான் சமைச்சு சாப்பிடுறீங்க. அப்புறம் எப்படி எல்லாருக்கும் ஒரே நேரத்துல இப்படி நடக்கும்? எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு.
ஆனா நாங்க எல்லாருமே அந்த காகங்களோட கடையில தான் பொருட்களை வாங்குறோம். எனக்கு என்னமோ அங்க ஏதோ தப்பு நடக்குதுன்னு தோணுது.
எனக்கும் என்னமோ அந்த காகங்கள் மேலதான் சந்தேகமா இருக்கு. இதுல ஏதோ காகங்கள் தான் திருட்டு வேலை பண்றாங்க. அதை உடனே கண்டுபிடிச்சாகணும்.
அப்படின்னு சொன்ன மீனு அங்கிருந்து காகங்களோட வீட்டுக்கு வந்தது. காகங்கள் ரெண்டு பேரும் உணவுப் பொருட்கள்ல நிறைய கலப்பட பொருட்களை கலந்துட்டு இருந்தாங்க. அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே காகங்களோட கடைக்கு மீனு குருவி போலீஸ்கார குருவியை அழைச்சிட்டு வந்தது. அங்க இருக்க பொருட்களை சோதனை பண்ண அதிகாரி அதுல கலப்படம் கலந்திருக்கிறத உறுதி பண்ணினாரு. காகங்களோட பேராச குணத்தால இப்போ அவங்க ஆயுள் தண்டனைய அனுபவிச்சாங்க. பறவைங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து மீனு செஞ்ச உதவிக்கு நன்றிய சொன்னாங்க. இப்போ மீனுவும் காட்டுல இருக்கிற பறவைங்களும் ரொம்ப நிம்மதியான ஒரு வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சாங்க. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி நிறைய ஸ்டோரிஸை பார்க்க மறக்காம நம்மளோட Chittu Bird Stories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.